இந்திய அரசியலமைப்பின் Article இருபத்தி ஐந்து என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். மதச் சுதந்திர உரிமை (Freedom of Religion) மத நம்பிக்கையை நம்புவதற்கும், அதை பின்பற்றுவதற்கும், அதை பிரச்சாரம் செய்வதற்கும் உரிமை வழங்குகிறது. அதே நேரத்தில் அரசாங்கம் சமூக நலன், சட்ட ஒழுங்கு, நல்லெண்ணம் போன்ற காரணங்களுக்காக சில வரம்புகள் விதிக்கக்கூடும். Article இருபத்தி ஐந்து உட்பிரிவு ஒன்று: எந்தவொரு நபருக்கும் தன் மதத்தை நம்பவும், அதை பின்பற்றுவும், அதை பிரசாரம் செய்யவும் உரிமை உண்டு. மதச் சுதந்திரம் என்பது ஒரு தனிப்பட்ட உரிமை. யாரும் தாங்கள் நம்பும் மதத்தை வெளிப்படையாக செயல்படுத்தலாம். Article இருபத்தி ஐந்து உட்பிரிவு இரண்டு: பொது ஒழுங்கு, நல்லெண்ணம் மற்றும் பொது நலனை பேணும் நோக்கில் அரசு மதம் சார்ந்த தொழில்கள் மற்றும் சமூக பழக்கங்களை கட்டுப்படுத்த சட்டம் இயற்றலாம். உதாரணம், பின்பற்றப்படும் ஒரு பழக்கம் சமூக நலனுக்கு எதிராக இருந்தால் அதை அரசு தடை செய்யலாம். அரசு அனைவருக்கும் சமமாய் மத அனுசரிப்பு உரிமையை பாதுகாக்கலாம். தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் உள்ளிட்ட அனைவரும் சிற்றாலயங்களில் நுழைய சட்டம் கொண்டு வரலாம். இதன் மூலம் சாதிய அடிப்படையில் மத பின்பற்றலில் வேறுபாடு வராமல் பார்க்க முடியும். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற அரசியல் அமைப்பு என்பதால் அரசு எந்த மதத்தையும் ஆதரிக்காது, ஆனாலும் எல்லா மதங்களையும் மதிக்கும். ஒரு நபர் இந்து மதம் பின்பற்றுவதை விட்டு கிறித்துவ மதத்தை ஏற்க முடியும், அதற்கு உரிமை உண்டு. ஒரு மத பழக்க வழக்கம் பொது நலனுக்கு எதிராக இருந்தால் அரசு அதை தடை செய்யலாம். ஒரு கோவிலில் தாழ்த்தப்பட்டவர் நுழைவதை தடுக்கக் கூடாது. கோவிலில் சட்டப்படி அவருக்கும் சம உரிமை உண்டு. இறுதியாக Article இருபத்தி ஐந்து யாரும் தங்கள் மதத்தை நம்ப, பின்பற்ற, பிரசாரம் செய்ய உரிமை உண்டு என்று கூறுகிறது. ஆனால் இது சமூக நலனுக்கான வரம்புகளுடன் கட்டுப்படுத்தப்படலாம்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.